ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. ஒரு மனுஷன் நிம்மதியா வாழணும் அப்படின்னா ஆன்மீகத்தை பத்தி அவங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ ஏன் ஒருத்தவங்களுக்கு கவலை வருது? அவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கு, இல்ல ஏதாவது உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்ல அவங்க தோல்வியை சந்திச்சிருக்கலாம். இப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒருத்தருக்கு கவலை வருது அப்படின்னா, ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது எதுவுமே உண்மை இல்லை, இது எல்லாமே நம்ம நடிக்க வந்த நாடகம் தான். இருக்கிறத சந்தோஷமா அனுபவிச்சுக்கிட்டு யார் கூடயும் போட்டி போடாம, யாரை பத்தியும் தப்பா பேசாம, எதையுமே எதிர்பார்க்காம சரணாகதி மனப்பான்மையில இறைவனே கதி, பிரபஞ்சத்தோட இணையதான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடந்தாலும் உங்களுக்கு கவலை வராது. ஒரு உயிரிழப்பே நேர்ந்தா கூட ஆத்மா, ஆத்மாக்கு எங்க இருந்து இறப்பு இருக்கு? சோ நம்ம எல்லாருமே உயிரோட தான் இருக்க போறோம், எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அழிவே இல்லாத ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படுறோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு முட்டாளா இருப்போம். சோ அதனால ஆன்மீகம் அப்படின்ற பொக்கிஷத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா சொர்க்கத்தை இந்த பூமியிலே நம்மளால அனுபவிக்க முடியும். ஓம் அமிர்தேஸ்வரி நம நம சிவாயா.